நாய் சம்பந்தமா வைரலாக ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு. ஐயா மக்களே, நம்மளோட பிரச்சனை என்னன்னு நம்மளுக்கே தெரியும். இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி பேசுவோம், நாளைக்கு வேற ஒரு மேட்ரு வந்துடும், அடுத்து அதை பத்தி பேசுவோம். இந்த நியூஸ் சேனல் ஓனருக்கு ஒரு ஃபோன் பண்ணா போதும், தலைவரே வேற நியூஸ் வைரலா இருக்குங்க, இது ஒரு பெரிய தலைவலியா இருக்குன்னு ஆட்சியில் இருக்கவங்க சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. இப்போ எதுக்குங்க நாயோட சண்டை போட்டுக்கிட்டு? சிம்பிள், எதுவுமே மாறாது. நீங்க நைட்டு இந்த நீயா நானும் பார்த்தேன், அவர் படவா கோபி சொன்னார்ல, 9 மணிக்கு மேலே நீங்க ஏன் போறீங்க அப்படின்னு. அந்த விவாதத்துக்குள்ளேயே போவேணாம். ஆனால் பேசின விஷயங்கள் உங்க உணர்வு எனக்கு புரியுது, உங்க மைண்ட் வாய்ஸும் எனக்கு புரியுது, நானும் அங்கே தான் இருக்கேன். நாயின்றது ஒரு நன்றி உள்ள ஜீவன் தான். ஒரே விஷயம்தான், வீட்டுக்குள்ள நாயை வச்சுக்கலாம், உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. வெளியில வரும்போது அதுக்கு முறையான இன்ஜெக்ஷன் போட்டு வெளியே கொண்டு வாங்க, மாஸ்க் போடுங்க, அதுக்கு நாய்க்கு க்ளோஸ் போட்டு வாங்கன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். ஏய் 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 காமி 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 அதை காமிடா, எடுறா எடுறா, காமி காமி காமி, ஓய் ஓய், நீ காமிடா, காமி காமி காமி, அப்படி காமி. பாத்தீங்களா, ஒரு ஃபேமிலி வர்றாங்க. எனக்கு தெரிஞ்ச நாய் தான், ஆனா குலைக்குது பாருங்க. ஏன் குலைக்குதுன்னு அதுக்கும் தெரியாது, அந்த லாங்குவேஜ் நம்மளுக்கும் தெரியாது. அங்க பாருங்க, அது கூட இன்னொரு நாய் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அவங்க ஃபேமிலியா போறாங்க. தனியா போயிட்டு இருக்கும்போது இப்படிதான் கடி வாங்குறாங்க. அப்போ தெரு நாய்களை என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்ன்ற கான்செப்ட்லேயும் வரல. ஒரு கொடை வச்சுக்கோங்க. நீங்க கொடை எப்பவுமே கையில வச்சுக்கிட்டே போங்க. ஏதாவது நாய் வந்துச்சுன்னா பக்கத்துல போய் அப்படி விரிச்சு விரிச்சு காமிங்க, ஹாய் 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 அப்படின்னு விரிச்சு காமிங்க. கொஞ்சமாவது பயப்படும். அப்படி இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச கிரிக்கெட் ஷாட் அடிங்க, கொடை உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் போயிட்டு கவர்மெண்டோட மல்லு கட்டுவே, நீங்கள் நானும் போய் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல எல்லாம் கமெண்ட்ல போய் மல்லு சண்டை போட்டுட்டு இருக்க அவசியமே இல்லை. ஏன்னா இந்த சில விஷயங்களை மாற்ற முடியாதுங்க. உங்களுக்கு போய் நான் ட்ரிங்க்ஸ் அடிக்காதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடாதீங்க, சிகரெட் குடிக்காதீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த வெட்டி வேலை. ஸோ உங்கள் கையில் குடை இருக்கட்டும், நாயிட்டிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு. 4-5 நாய் வந்துச்சுன்னா, 10 நாய் வந்துச்சுன்னா இதே தான் டெக்னிக். ஹாய் சிலம்பு சுத்துங்க, எப்படி சிலம்பு சுத்துவோமோ அப்படி சிலம்பு சுத்துற மாதிரி ஹாய் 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 ஹாய். ஏங்க பெரிய யானையே பயப்படும் இப்படி கொண்டு போது, சிங்கமே பயப்படும் போது நாய் பயப்படாதா? இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. இந்த மேட்ரு உங்களுக்கு தேவையில்லைன்னா உங்க நண்பர்கள் தேவைப்படலாம், ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப கவனம் பாருங்க. Thank you.